நீங்க பணக்காரனாகிறதுங்கிறது ஒரு மேஜிக் இல்ல, அது ஒரு மைண்ட் செட். நம்ம கண்ணுக்கு முன்னாடியே இருந்தும் நாம கவனிக்காத அந்த எட்டு ரகசிய வழிகளை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை F O M O, fear of missing out. உதாரணத்துக்கு உங்க பட்ஜெட் இந்த மாசம் டைட்டா இருக்கும்போது உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு விலை உயர்ந்த பார்ட்டிக்கோ அல்லது அவுட்டிங்கிற்கோ கூப்பிடுவாங்க. இப்போ இல்லைன்னு சொன்னா நம்மள ஒரு மாதிரி பாப்பாங்களோ, இல்ல நம்மள குரூப்ல இருந்து ஒதுக்கிடுவாங்களோ அப்படின்னு பயந்துகிட்டு மனசே இல்லாம கடனை உடனே வாங்கியோ அல்லது கிரெடிட் கார்டை தேய்ச்சோ அங்க போவீங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் செலவை நினைச்சு உங்க நிம்மதி தான் போகும். இதையே நீங்க அந்த இடத்துல தைரியமா, சாரி மச்சான், இந்த மாசம் என்னால வர முடியாது, வேற பிளான் இருக்குன்னு ஒரு நோ சொல்லியிருந்தா அந்த பணமும் மிச்சம், உங்க மன உளைச்சலும் மிச்சம். மத்தவங்களுக்காக உங்க பொருளாதாரத்தை பலி கொடுக்காதீங்க. நம்ம ஊர் இளைஞர்கள் கிட்ட இன்னைக்கு இருக்கிற ஒரு பழக்கம், ஒரு மொபைல் போன் வாங்குறதுக்கு நூறு ரிவ்யூ வீடியோ பார்ப்பாங்க. ஆனா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னாலோ அல்லது ஒரு முக்கியமான ஸ்கில் கத்துக்கணும்னாலோ மாச கணக்குல யோசிப்பாங்க. இதை இப்ப பண்ணலாமா, ஒருவேளை நஷ்டமாயிட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சு யோசிச்சு அந்த வாய்ப்பை விட்டுருவாங்க. ஆனா அதே நேரத்துல அதே ஐடியாவை இன்னொருத்தர் எடுத்து வேகமா வேலையில இறங்கி இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா இருப்பாரு. சமூகத்துல நாம பாக்குற பல ஸ்டார்ட் அப் வெற்றிகளுக்கு பின்னாடி இருக்கிறது அவங்க எடுத்த வேகமான முடிவுதான். தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, களத்துல இறங்கி கத்துக்கிறவங்க தான் ஜெயிக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருடைய போன்லயும் இருக்கிற ஒரு ஆப் ஆன்லைன் ஃபுட் டெலிவரி. பசிக்குதோ இல்லையோ, சும்மா போனை நோண்டும் போது ஒரு ஆஃபர் மெசேஜ் வரும். உடனே முந்நூறு ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணுவோம். இதுல டெலிவரி சார்ஜ், பிளாட்ஃபார்ம் ஃபீ அப்படின்னு ஒரு ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா போகும். நாம என்ன நினைப்போம்னா, வெறும் ஐம்பது ரூபாய் தானேன்னு. ஆனா மாசத்துக்கு ஒரு பத்து முறை இப்படி பண்ணுனா ஐநூறு ரூபாய். இதையே வருஷ கணக்குல பார்த்தா அது ஒரு பெரிய அமௌண்ட். அதே மாதிரி தேவையில்லாத ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன்கள், மாசம் நூறு ரூபாய் தானேன்னு நாம விடுற அந்த சின்ன சின்ன ஓட்டைகள் தான் பின்னாடி உங்க சேமிப்புங்கிற பாத்திரத்தையே காலி பண்ணுது. இப்போதைய சமூகத்துல ஒரு ட்ரெண்ட் இருக்கு. அதாவது ஐபோன் புது மாடல் வந்த உடனே கையில காசு இருக்கோ இல்லையோ இஎம்ஐல அதை வாங்கி இன்ஸ்டாகிராம்ல ஒரு மிரர் செல்ஃபி போடுறது. இது மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக செய்யற ஒரு விஷயம். ஆனா அதே காசை ஒரு கம்யூனிகேஷன் கோர்ஸ் படிக்கவோ அல்லது ஒரு பிசினஸ் கான்ஃபரன்ஸ் போகவோ செலவு பண்ணுனா அங்க உங்களுக்கு கிடைக்கிற கான்டாக்ட்ஸும் அறிவும் உங்க வருமானத்தை ரெண்டு மடங்கு ஆக்கும். பொருள் தேய்மானம் அடையும். ஆனா நீங்க கத்துக்கிட்ட விஷயம் உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க சம்பாதிச்சு கொடுக்கும். ஷோ ஆஃப் பண்றதை நிறுத்தினாலே பாதி நிமிடம் நிம்மதி கிடைச்சிரும்.
இன்னைக்கு இருக்கிற யூடியூபர்கள் அல்லது டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ கவனிச்சு பாருங்க. அவங்க ஒரு வீடியோவை ஒரு தடவை தான் எடுக்கிறாங்க. ஆனா அந்த வீடியோவை யாராவது ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் போய்கிட்டே இருக்கும். இதுதான் பாசிவ் இன்கம். அதே மாதிரி இன்னைக்கு நிறைய பேரு மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபி மூலமா முதலீடு செய்யறாங்க. அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது கூட அந்த பணம் மார்க்கெட்ல வேலை செஞ்சு லாபத்தை உருவாக்குது. நைன் டு சிக்ஸ் வேலைக்கு மட்டும் போயிட்டு இருந்தா என்னைக்குமே உங்க நேரத்தை பணத்துக்கு வித்துக்கிட்டு தான் இருப்பீங்க. உங்க நேரம் இல்லாமலும் பணம் வர்றதுக்கான ஒரு பாதையை உருவாக்குறது தான் புத்திசாலித்தனம். ஆன்லைன் ஷாப்பிங் சைட்ஸ்ல ஃபிளாஷ் சேல் அல்லது லிமிடெட் டைம் ஆஃபர் அப்படின்னு போடுவாங்க. இத பார்த்த உடனே நம்ம மூளை, ஐயோ இது இப்ப வாங்கலன்னா மிஸ் ஆயிடும்னு ஒரு பதட்டத்தை உருவாக்கி நம்மள வாங்க தூண்டும். இதுக்கு பேர் தான் இம்பல்ஸ் பையிங். அந்த நேரத்துல அந்த பொருளை கார்ட்ல போட்டுட்டு ஆப்பை மூடிக்கிட்டு ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணுங்க. நாலாவது நாள் போய் பாத்தீங்கன்னா அந்த பொருளை வாங்கணுங்கிற ஆசை எண்பது சதவீதம் குறைஞ்சிருக்கும். ச்சே, இது எதுக்கு இப்போ, அப்புறம் பாத்துக்கலாம்னு தோணும். இந்த செவன்டி டூ அவர் இடைவெளி உங்களுடைய பல ஆயிரம் ரூபாய் வீண் செலவை தடுக்கும். உங்க வாட்ஸ்அப் குரூப்புகளை செக் பண்ணி பாருங்க. ஒரு குரூப்ல எப்பவும் அரசியலை பத்தியோ அல்லது மத்தவங்கள பத்தியோ வதந்திகள் பேசிட்டு இருப்பாங்க. இன்னொரு குரூப்ல புதுசா என்ன பிசினஸ் பண்ணலாம், எந்த ஷேர்ல முதலீடு பண்ணலாம்னு பேசிட்டு இருப்பாங்க. நீங்க எந்த குரூப்ல அதிக நேரம் செலவிடுறீங்களோ அந்த குரூப்போட மனநிலை தான் உங்களுக்கும் வரும். விலைவாசி ஏறிடுச்சு, வாழவே முடியலன்னு புலம்புற அஞ்சு பேர் கூட இருந்தா நீங்களும் ஆறாவது புலம்பலாளரா தான் இருப்பீங்க. அதுக்கு பதிலா முன்னேற்றத்தை பத்தி பேசுறவங்க கூட பழகுனா உங்க சிந்தனையும் லாபத்தை நோக்கியே இருக்கும். இன்னைக்கு பல பேர் ஒரு சின்ன யூடியூப் சேனல் ஆரம்பிக்கவோ அல்லது ஒரு சைடு பிசினஸ் பண்ணவோ பயப்படுறதுக்கு காரணம், நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க, ஒருவேளை ஃபெயிலியர் ஆயிட்டா சிரிப்பாங்களே அப்படிங்கிறது தான். ஆனா நீங்க வேடிக்கை பார்க்கிற அந்த நாலு பேர் உங்க கஷ்டத்துக்கு உதவ போறது இல்ல. இன்னைக்கு நாம கொண்டாடுற மிகப்பெரிய பிசினஸ்மேன்கள் எல்லாரும் ஆரம்பத்துல பல தோல்விகளை பார்த்தவங்க தான். தோத்துட்டா பணம் போகும், ஆனா ஜெயிக்கிறதுக்கான வழிமுறை உங்க மூளையில பதிஞ்சிரும். அந்த அனுபவம் தான் அடுத்த முயற்சியில உங்களை ஒரு பெரிய வெற்றியாளரா மாத்தும். ரிஸ்க் எடுக்காம சேஃபா இருக்க நினைக்கிறது தான் இருக்கிறதுலயே பெரிய ரிஸ்க். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.